ஆம்பூர் கலவர வழக்கில் முன்னாள் எம்எல்ஏ அஸ்லாம் பாஷாவின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வெங்கடேசன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை சேர்ந்தவர் வந்து ஷமீல் அகமது என்ற இளைஞர் வந்து பள்ளிகொண்டா காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அணைக்கட்டு பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவரின் மனைவி வந்து பவித்ரா காணாமல் போனதாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து காணாமல் போனதாக இந்த ஒரு வழக்கு வந்து அங்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில இது தொடர்பாக வந்து ஷமீல் அகமதை வந்து பள்ளிகொண்டா காவல்துறையினர் வந்து அழைத்து சென்று விசாரணைக்காக அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு தொடர்ந்து அழைத்து சென்று விசாரணையானது மேற்கொண்டு வந்த நிலையில அவர் வந்து இரண்டு நாள் கழித்து அவரை வந்து காவல் நிலையத்திலிருந்து விடு விடுவித்தனர். இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அவரை வந்து சென்னை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்தார். இது தொடர்பாக வந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆம்பூர் பகுதியில் மிகப்பெரிய ஒரு கலவரம் உருவானது. இந்த கலவரத்தில் வந்து ஏராளமான காவலர்கள் தாக்கப்பட்டன. அதே போல வந்து அங்கு இருக்கக்கூடிய அரசு மதுபான கடையும் வந்து எரிக்கப்பட்டது. மேலும் வந்து அரசு வாகனங்களும் வந்து சேதப்படுத்தப்பட்டது. மருத்துவமனையும் தீ வைத்து எரிக்கப்பட்டது. இந்த கலவரம் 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 தொடர்பாக வந்து தொடர்ந்து வந்து இந்த திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கானது வந்து தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில இன்று வந்து அந்த தீர்ப்பு வந்து நீதிபதி மீனாகுமாரி வந்து வழங்குவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது வந்து அந்த வழக்கு தொடர்பாக வந்து நூத்தி பத்தொன்பது பேர் மீது வழக்கு தனித்தனியாக ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. முதல் கட்டமாக அதில் வந்து நூத்தி பதி பதினாலு பேர் வந்து முதல் கட்டமாக விடுதலை செய்யப்பட்டது. மேலும் வந்து அதனை தொடர்ந்து வந்து இந்த வழக்கு தனித்தனியாக நடைபெற்று வருவதால் வந்து தற்போது தீர்ப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. இதுல முக்கியமானது வந்து பார்க்கும்போது ஆம்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அஸ்லாம் பாஷா, அதுதான் அவர் தான் இந்த வழக்கினுடைய முக்கியமான ஒரு நபராக இருந்தார். இந்த நிலையில் அந்த கலவரத்துக்கு காரணமான அவரை வந்து தற்பொழுது வந்து அவருடைய சொத்துக்களை வந்து முடக்கவும் நீதிபதி மீனாகுமாரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் வந்து தொடர்ந்து வந்து இந்த வழக்கு தீர்ப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வெங்கடேஷ்.